சோ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமணம் அப்படிங்கிற வார்த்தையை எடுத்தாச்சு அப்படின்னா நம்ம முதல்ல நம்ம மைண்ட்ல உட்கார வேண்டிய இடம் ஏழாம் பாவம். இதுதான் நம்மளுடைய முதல்ல உட்கார வேண்டிய இடம், ஏழாம் பாவம். இப்ப நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், ஏழாம் பாவம் என்பது வெறுமனே ஏழாம் பாவம் கிடையாது. இது ஏழாம் பாவத்துக்கு ஒன்னாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவம், ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவம். சரிங்களா? அப்போ ஏழாம் பாவத்தை இயக்கிறதுக்கு யாரெல்லாம் துணை புரிவாங்க அப்படின்னா, ஏழாம் பாவத்துக்கு திரிகோணத்தில் இருக்கிற கோள்களும் ஏழாம் பாவத்தை இயக்குவார்கள். இது ரொம்ப இம்பார்ட்டன்டான ரோல். அப்போ இந்த ஏழாம் பாவத்துக்கு ஒன்பதாம் பாவத்தில் இருக்கிற கோளும் ஏழாம் பாவத்துக்கு அஞ்சாம் பாவத்தில் இருக்கிற கோளும் ஏழாம் பாவ பலன்களை செயல்படுத்துவார்கள். சோ இதை நீங்க ஞாபகத்துல வச்சுக்கணும், உறுதியா இத நம்ம ஞாபகத்துல வச்சுக்கணும். சோ அது இல்லாம ஏழாம் பாவத்தை சிறப்பு பார்வையின் மூலம் சனி செவ்வாய் பார்ப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஏழாம் பாவத்தை எங்கிருந்து பார்ப்பாங்க அல்லது எங்கிருந்து பார்ப்பாங்க. இந்த திரிகோணத்தில் இருக்க கோள் ஏழாம் பாவத்தை சிறப்பு பார்வையின் மூலம் பார்க்கக்கூடிய கோள். இப்ப செவ்வாய் பார்ப்பாங்க. செவ்வாய் நாலாம் பார்வையா பார்ப்பாரு, எட்டாம் பார்வையாவும் பார்ப்பாரு, சனி மூணாம் பார்வையாவும் பார்ப்பாரு, பத்தாம் பார்வையாவும் ஏழாவது வீட்டை பார்ப்பாரு. குருவுக்கு சிறப்பு பார்வைகள் இருந்தாலும் கூட குரு வந்து ஒன்னு அஞ்சு ஒன்பதுக்குள்ளேயே வர்றதுனால அது சிறப்பு பார்வையும் அங்கேயே வந்துறதுனால இங்க சிறப்பு பார்வையை நம்ம தனியா பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. அப்ப ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்ற கோள் அப்படின்னா இதெல்லாம் நம்ம கவனத்தில் எடுக்கணும். அப்புறம் இதுல சனி பார்க்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறாரு, சனி பார்க்கிறாரு, செவ்வாய் பார்க்கிறாரு. ஏழுலயும் ஒரு கோள் இருக்கு, அஞ்சு ஏழுக்கு அஞ்சுல ஒரு கோள் இருக்கு, ஏழுக்கு ஒன்பதுல ஒரு கோள் இருக்கு. அப்படின்னா இந்த கோள்கள் எல்லாம் யார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு ஒரு ரகம் பிரிக்கணும். இதெல்லாம் நம்ம ஏற்கனவே நாடி ஜோதிடம், சாரி பலன் கூறும் ஜோதிட முறை, அட்வான்ஸ்டு பராசரா அண்ட் நாடி அஸ்ட்ராலஜி கிளாஸ்லயே நம்ம நடத்தி இருக்கிறோம். ஒருவேளை அந்த வகுப்பை அட்டன் பண்ணாத வரக்கூடிய மாணவர்கள் நீங்க என்ன பண்ணுங்கன்னா, நம்மளுடைய புத்தகம் பலன் கூறும் ஜோதிட முறை புத்தகம் அட்வான்ஸ்டு பராசரா புத்தகத்தை வாங்கி படிச்சீங்கனாலே இந்த டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் ஆயிரும். சோ இது ஃபர்ஸ்ட் யார் ஏழாம் பாவத்தை தொடர்பு கொள்றாங்க, இங்க இருக்கிற கோளா இங்க இருக்கிற கோளா இங்க இருக்கிற கோளா பார்வை செய்யக்கூடிய கோள்கள் யார் தொடர்பு கொள்றார்களோ அவர்கள் தான் அந்த பாவத்தை இயக்கக்கூடிய கோள்களாக மாறுவாங்க. அதனாலதான் ஏழாம் பாவம்னு போட்டுட்டு பக்கத்திலேயே குரு ஒருவேளை இங்க இருக்கலாம், அல்லது ஒருவேளை சுக்கிரன் இங்க இருக்கலாம், அல்லது சுக்கிரன் இல்ல ஏழாம் பாவத்தை குரு சுக்கிரனுக்கு முன்னாடி சனி பார்வையால இயக்கிறார். சோ இதெல்லாம் பெரிய மேட்டருங்க. இதுதான் அந்த பாவத்தை இயக்கிற கோள்கள் தான் பெரும்பங்க நமக்கு முழுமையா செலுத்தக்கூடிய அமைப்புங்க. அப்போ நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுட்டாதான் ஜோதிட பலன்கள் சொல்ல முடியும், சரியான பலன்களை சொல்ல முடியும். நம்ம எல்லாத்தையும் நம்ம மொத்தமா வச்சு எல்லாம் எங்கேயும் ஜோதிட பலன்கள் சொல்ல முடியாது.